வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். நிவர்த்திகா.
ஆ?
நிவர்த்திகா.
நிவர்த்திகாவா? சரி, நிவர்த்திகா. நிவர்த்திகாண்டா என்ன அர்த்தம்?
நிவர்த்தி செய்த.
நிவர்த்தி செய்தல். என்ன ஒரு புத்திசாலித்தனம். சரி, வெரி குட், வெரி குட். சரி, உங்கள்ட்ட கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, ஒரு சத்தத்தை நான் கேட்க போறேன், சரியா? மயில் என்ன செய்யும்?
அகவும்.
அப்ப புறா என்ன செய்யும்?
புறா குரு முக்கு.
என்ன? முக்கும். Very good, very good. புறா குணுகும். என்னது?
கொடுகும்.
குணுகும். தெரியாத விஷயத்தை கற்றுக்கொண்டீங்களா? சரி, உங்களுக்கு ஒரு பரிசு இருக்கு, எடுங்க. சரி, உங்களோட பேர் சொல்லுங்களேன்.
நிலக்ஷன்.
நிலக்ஷன். எந்த இடம் நீங்க?
நான் கிண்ணியடி.
கிண்ணியாடி. சரி, நீங்க சொல்லுங்க, எல்லா உயிரினங்களும் ஒன்று முன்னால போகும் அல்லது ரிவர்ஸ்ல வரும். ஆனா ஒரு பக்கமா மட்டும் நடக்கிற ஒரு உயிரினம் இருக்கு, தெரியுமா என்னண்டு?
உயிரினோட பாம்பு மிரிக்கி.
இல்ல, பாம்பு பக்கமா போகாது, அதுவும் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு ரெண்டு பக்கத்துக்கும் பேலன்ஸா தான் போகும்.
ஆ,
ஆனா இது மட்டும் பக்கமாவே ஓடும்.
பக்கமே உடனே தெரியாது.
ஓ, தெரியாதா? பாத்தீங்களா? இப்ப கற்றுக்கொள்ள போறீங்கன்னு. நண்டு, நண்டு நேரா போகும்.
நேராக போகிறதானே நண்டு?
இல்ல, நண்டு சைடெல்லாம் ஓடும்.
ஆ, இல்லையே, தெரியாது எனக்கு.
தெரியாதா? இப்ப கற்றுக்கொண்டீங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு பரிசும் இருக்கு, விரும்பியதை எடுக்கலாம்.
தேங்க்யூவா.
Welcome. பேர் சொல்லுங்களேன். சுபைர். சுபைர். ஆ, சுபைர் என்ன சொல்லுங்க, நமக்கு சாதாரணமா இந்த இடங்களெல்லாம் பார்க்கும்போது வெள்ளையா விளங்குது, கருப்பா விளங்குது, சிவப்பு, பச்சை, எல்லா நிறங்களும் நமக்கு விளங்குது. ஆனா ஒரு உயிரினம் இருக்கு, அந்த உயிரினத்துக்கு வெள்ளையும் கருப்பு மட்டும் தான். பிளாக் அண்ட் ஒயிட் தெரியுமா? ஆரம்ப காலத்துல பழைய படம் வந்துச்சு, அந்த மாதிரி தான் விளங்கும் அந்த உயிரினத்துக்கு. என்னது தெரியாதா? முதலை. முதலைக்கு பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் தெரியும், சரியா? சரி, நம்மளோட நிகழ்ச்சியில பங்கு பெற்றதுக்காண்டி ஒரு பரிசு இருக்கு, எடுங்க. சரி, welcome. எனவே நண்பர்களே, இந்த காணொலியின் மூலமாக நாம எதிர்பார்க்கிறது, தெரிந்தா சொல்லுங்க, தெரியலண்டா கற்றுக்கொள்ளுங்க, முடிந்தால் முயற்சி செய், இல்லை என்றால் பயிற்சி செய். இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நாம பரிசு கொடுக்கறதுக்காக நமக்கு சில சில பொருளாதார தேவைப்பாடுகள் இருக்குது. உங்களால முடிஞ்சா நீங்களும் உங்களோட பேரால பரிசு வழங்கலாம். முடிஞ்சா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியோட மிக விரைவில் சந்திக்கிறேன்.